வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC Group 4 குளறுபடி தேர்வை ரத்து செய்து மறுதேர்வு நடத்த வேண்டும் பரந்த கோரிக்கை. சென்னை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் சார்பில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு group 4 தேர்வுகள் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் சேலத்திலிருந்து விடைத்தாள் கொண்டு செல்லப்பட்ட போது உரிய பாதுகாப்பு இல்லாமல் கொண்டு செல்லப்பட்டதாக புகார் எழுந்த நிலையில் அதுக்கு TNPSC மறுப்பு தெரிவிச்சிருக்குங்க. இந்த நிலையில் குளறுபடிகளின் உச்சகட்டமாக இருக்கும் group 4 தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும் எனவும் மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும் எனவும் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மற்றும் இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட காலி பணியிடங்களை நிரப்ப கடந்த 12ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் group 4 தேர்வுகளை நடத்துனாங்கங்க. இதில் 3900 பணியிடங்களுக்கு சுமார் 19 லட்சம் பேர் விண்ணப்பித்த நிலையில் 11,48,000 பேர் தான் தேர்வு எழுதினாங்கங்க. தேர்வுக்கான விடை குறிப்பு தற்பொழுது வெளியாக இருக்கும் நிலையில் புதிய சர்ச்சை வெடித்திருக்கிறது. சேலம் மாவட்டத்திலிருந்து அனுப்பப்பட்ட group 4 தேர்வு விடைத்தாள்கள் உரிய முறையில் பாதுகாப்பில்லாத வகையில் கொண்டு செல்லப்பட்டதாகவும் அட்டைப்பெட்டியில் ஆங்காங்கே கிழிக்கப்பட்டு முறையாக சீலிடப்படவில்லை எனவும் புகார் எழுந்திருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாத விடைத்தாள்கள்லாம் திருத்தப்பட்டுச்சு அப்படின்னும் சர்ச்சை வெடித்திருக்கு. இந்த நாளில் முறைகேடுகள் நடந்திருப்பதற்காக தேர்வர்கள் குற்றம் சாட்டப்படும் நிலையில் TNPSC அதற்கு மறுப்பு தெரிவித்து இருக்கிறது. விடைத்தாள்கள் ட்ரங்க் பெட்டியில் மட்டுமே கொண்டு செல்லப்படும், சாதாரண அட்டைப்பெட்டியில் கொண்டு செல்லப்படாது. விடைத்தாள்கள் தவிர்த்த மற்ற ஆவணங்கள் அனைத்துமே அட்டைப்பெட்டியில் தான் அனுப்பப்படும். அந்த ஆவணங்கள் பிரிக்கப்பட்டதெல்லாம் எங்கே என விசாரணை நடைபெற்று வருவதாக TNPSC கூறியுள்ளது. இந்த நிலையில் TNPSC தேர்வு group 4 தேர்வு ரத்து செய்ய வேண்டும் எனவும் மறுதேர்வு நடத்த வேண்டும் எனவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் கடந்த 12/7/2025 அன்று நடைபெற்ற group 4 தேர்வு ஆரம்பிக்கும் முன்னரே மதுரையில் வினாத்தாள் ஒரு தனியார் ஆம்னி பேருந்தில் முறையாக சீலிடப்படாமல் கதவின் மேல் ஒரு A4 sheet ஒட்டப்பட்ட நிலையில் அனுப்பப்பட்டது சர்ச்சையானது. பிறகு தேர்வு வினாத்தாளில் பல கேள்விகள், குறிப்பாக தமிழ் பாட கேள்விகள் சிலபஸ்க்கு அப்பாற்பட்டு இருந்ததாக பல்வேறு தேர்வர்கள் புகார் தெரிவித்தனர். இந்த நிலையில் தற்போது சேலத்திலிருந்து சென்னைக்கு அனுப்பப்பட்ட விடைத்தாள்கள் அடங்கிய பெட்டிகள் முறையாக சீலிடப்படாமல் ஆங்காங்கே உடைக்கப்பட்டு இருப்பதாக செய்திகள் உருவாகின்றன. group 4 பதவிகள், குறிப்பாக VAO பதவி என்பது தமிழ்நாடு அரசின் வேர் போன்றது. ஜாதி மத பேதமின்றி ஏழை எளிய பின்னணி கொண்ட மக்கள் அரசு அதிகாரிகள் ஆக வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தில் மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட பதவி. பல லட்சம் மாணவர்களின் கனவாக இருக்கக்கூடிய group 4 தேர்வு என்பது எவ்வளவு முறையாக நடத்தப்பட வேண்டியது. ஆனால் இந்த ஸ்டாலின் மாடல் அரசோ மெத்தன போக்கின் உச்சத்தில் இந்த தேர்வை நடத்தி தேர்வர்களின் வாழ்க்கையோடு விளையாடியுள்ளது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஜூலை 12ஆம் தேதி அன்று நடைபெற்ற group 4 தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும், உடனடியாக மறுதேர்வு வைக்க வேண்டும் எனவும் group 4 குளறுபடிகள் குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என கூறியுள்ளார். Group 4 தேர்வர்கள் கவனத்திற்கு விடைக்குறிப்பை வெளியிட்டது TNPSC. விடைக்குறிப்பில் ஆட்சேபனை தெரிவிக்கும் விரும்பும் மாணவர்கள் உரிய ஆவணங்களுடன் வரும் 28ஆம் தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் 3935 காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக ஒருங்கிணைந்த Group 4 தேர்வு கடந்த 12ஆம் தேதி நடந்தது. TNPSC நடத்திய இத்தேர்வை 13.48 லட்சம் மாணவர்கள் எழுதினார்கள். இந்த நிலையில் தேர்வுக்கான உத்தேச வினா விடைகள் அடங்கிய விடைக்குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. TNPSC இணையதளத்தில் www.tnpsc.gov.in தேர்வர்கள் விண்ணப்ப பதிவு எண் உள்ளிட்ட விவரங்களை கொடுத்து பார்த்து கொள்ளலாம். உத்தேச விடைக்குறிப்பில் ஆட்சேபனை தெரிவிக்க விரும்பும் தேர்வர்கள் உரிய ஆவணங்களுடன் வரும் 28ஆம் தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் என்று TNPSC அறிவித்துள்ளது. மேலும் அதிகாரப்பூர்வ இணைய வழியில் மட்டுமே தெரிவிக்க வேண்டும். அஞ்சல், மின்னஞ்சல் வழியாக பெறப்படும் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட மாட்டாது. தேர்வின் போது தேர்வர்களுக்கு எந்த குறியீட்டை கொண்ட வினாத்தாள் வழங்கப்பட்டிருந்தாலும் தற்போது தேர்வாணையத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள மாதிரி வினாத்தாள் தொகுப்பில் உள்ள கேள்விகளின் வரிசை எண் படியே தேர்வர்கள் தங்களது மறுப்பினை தெரிவிக்க வேண்டும் எனவும் TNPSC இணையதளத்தில் கூறப்பட்டுள்ளது. நடைபெற்ற Group 4 தேர்வில் தமிழ் மொழி பகுதி மிகவும் கடினமாக இருந்ததாக மாணவர்கள் புகார் கூறியுள்ளனர். பொதுவாக இந்த தேர்வில் SSLC அளவிலான 10ஆம் வகுப்பு சிலபஸ் அடிப்படையில் கேள்விகள் கேட்கப்பட வேண்டும். ஆனால் இந்த ஆண்டு சங்க இலக்கியம், பழைய தமிழ் இலக்கண அமைப்புகள், நுண்மையான இலக்கியங்களை அடிப்படையாக கொண்டு பல கேள்விகள் கேட்கப்பட்டன. சில கேள்விகளை MA Tamil படித்தவர்களே புரிந்து கொள்ள முடியாத வகையில் இருந்தன என்று மாணவர்கள் கூறியுள்ளனர். தமிழ் மொழி தேர்வு 100 கேள்வி, பொது அறிவில் 75, கணிதத்திறன் மற்றும் தர்க்க அறிவில் 25, மொத்தம் 200 கொஷின்ஸ், மொத்தம் 300 மதிப்பெண்கள். மாணவர்கள் கூறும் பிரச்சனைகள் என்னென்னு பார்த்தோம்னா, தமிழ் கேள்விகள் மிகவும் கவிக்களத்திற்கும் அகத்திணை, புறத்திணை போன்ற சங்க இலக்கிய அடிப்படைகளுக்கும் சேர்ந்தவையாக இருந்தன. இவை SSLC அளவிற்கும் பொதுவாக உள்ள பாடத்திட்டத்திற்கும் அதிகமாகவே சிக்கலானவை. இதனால் அரசியல் வேறுபாடு இல்லாமல் அனைத்து சமூகத்தினரும் மன அழுத்தத்திற்கு உள்ளானர். அரசியல் அதிர்வுகள் பார்த்தோம்னா, சீமான் சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தேர்வை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று கூச்சலிட்டது. அவர் கூறியதாவது, தமிழ் மொழி பகுதியோட கேள்விகள் PhD படித்தவர்களுக்கும் புரியாத அளவுக்கு தான் இருந்துச்சு. இது SSLC முடித்தவர்கள் எழுதக்கூடிய தேர்வா? இது தமிழை மதிக்காத தமிழ் வழி மாணவர்களை புறக்கணிக்கும் சூழ்ச்சியாகவே தோன்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் எடப்பாடி சாமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தேர்வில் நடந்த தோல்வி கபடம் அனைத்தும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். OMR வடிவத்தில் கூட மாறுபாடுகள் இருக்கின்றன. தேர்வை முற்றாக ரத்து செய்து புதிய தேர்வு நடத்த வேண்டும்னு சொல்லியிருக்காரு. TNPSCயோட பதில் என்னன்னு பார்த்தோம்னா, TNPSC தரப்புலேருந்து எந்த வகையான கேள்வி பேப்பர் கசிவு அல்லது OMR தொடர்பான தவறுகள் எதுவும் இல்லை என மறுக்கப்பட்டுள்ளது. தேர்வின் முன் பதில்கள் ப்ரொவிஷனல் ஆன்சர் கீ ஜூலை 21, 2025 அன்று வெளியிடப்பட்டன. மாணவர்கள் ஜூலை 28, 2025 வரை தங்கள் எதிர்பார்ப்புகளை தெரிவிக்க முடியும். தேர்வை ரத்து செய்ய வாய்ப்புள்ளதான்னு பார்த்தோன்னா தற்போது வரைக்கும் இல்லை. ஆனால் மாணவர்கள், அரசியல் கட்சிகள் ஆகியோரின் அழுத்தங்கள் அதிகரித்தால் TNPSC திருத்த நடவடிக்கைகள் எடுக்கும் வாய்ப்பு உள்ளது. மீள் தேர்வு நடத்துதல், தமிழ் கேள்விகளில் தவறு இருந்தால் புள்ளிகள் ஒதுக்குவது, எதிர்ப்புகளை பரிசீலனை செய்வது, தள்ளுபடி தருவது, இந்த மாதிரிலாம் இருக்குது. மாணவர்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, பல்வேறு பகுதிகளில் இருந்து மாணவர்கள் சாலை மறியல், பத்திரிகையாளர் சந்திப்பு, சமூக வலைதளங்கள் கிளர்ச்சி போன்ற வழிகளில் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தமிழ் வழி கல்வி முடித்த மாணவர்கள் இத்தகைய கேள்விகள் இழிவுபடுத்தப்பட்ட தமிழ் மொழிக்கு ஒரு அறிகுறி என்று கூறுகிறார்கள். 2023இல் TNPSC Group 4இல் கேள்வி பத்திரம் கசிவு, தேர்வு நிலையங்கள் சீரற்ற நடைமுறை போன்றவெல்லாம் நடந்துச்சு. ஆனால் எந்த விசாரணைகளும் முடிவுக்கு வராமல் மாணவர்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இந்த நிலை தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இதோட முக்கியம் என்னென்னு பார்த்தோம்னா, group 4 தேர்வு என்பது தமிழகத்திலே மிகவும் அதிகமான வேலைவாய்ப்பு தரக்கூடிய ஒரு பொது தேர்வுங்க. இந்த தேர்வை SSLC முடித்த எல்லாருமே எழுத முடியுதுங்க. அதனால இது ஒரு சுலபமான வேலைக்கு போகிற ஒரு தேர்வாக இருக்குங்க. அதாவது படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு, அதிகமாக படிக்காதவங்களுக்கு இது தேவைப்படுறதா இருக்குது. ஆனால் இந்த மாதிரிலாம் கொஷின் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இந்த தேர்வோட ஒழுங்குமுறை சரியில்லைன்னா மாணவர்கள் நியாயமான வாய்ப்புகளை இழக்கிறாங்கங்க. இத்தகைய சிக்கல்கள் மீண்டும் மீண்டும் நடைபெறும் பட்சத்தில் TNPSC மீது உள்ள நம்பிக்கை சிதையும் அபாயம் உள்ளது. இந்த சர்ச்சை என்பது ஒரு தேர்வை பற்றியது அல்ல, இது ஒரு மாணவரோட எதிர்காலங்க. மொழி, மதிப்பு, நியாயம், அரசு நிர்வாகம் ஆகிய அனைத்தையும் பற்றியதுங்க. TNPSC தற்போது மேற்கொள்கின்ற நடவடிக்கைகளும் எதிர்பார்ப்புகளும் எப்படி இருக்கும் என்பதும், இந்த விவகாரத்துக்கு தீர்வு கிடைக்கவில்லையெனில் நீதிமன்றங்களின் படிக்கட்டுகளுக்கு இது செல்வதற்கான வாய்ப்பு மிகுதியாக இருக்குதுங்க. Thank you.